அருமை நண்பர்களுக்கு வணக்கம். எனக்கு தெரிந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று இருக்கிறேன். ஒருவேளை மற்றவர்களுக்கு இது ஏற்கனவே தெரிந்திருக்கலாம். ஆனால் எனக்கு தற்போதுதான் இந்த டெக்னிக்கே தெரிய வந்தது. இந்த போட்டோவில் பாருங்கள், கேட்டில் ஒரு கலர் பாட்டிலை நான் கட்டியுள்ளேன். இதுதான் நாய் விரட்டி. ஆமாம், எங்கள் வீட்டு கேட் முன்னால் இவ்வளவு காலமாக நாயின் தொல்லை தாங்க முடியவில்லை. எப்பவுமே நான்கைந்து நாய்கள் படுத்துக்கொண்டே இருக்கும். என்ன விரட்டினாலும் போகாது. அது மட்டுமல்லாமல் இரவில் அவைகள் செய்யும் அட்டகாசங்களை தாங்க முடியவில்லை. நூறு மீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற குப்பையிலிருந்து பைகளை தூக்கி வந்து வீட்டு முன்னாடி போட்டு கடித்து கொதறி விளையாடும். இரவில் பகலில் எழுந்து வந்து பார்ப்போம் என்றால் வாசல் முழுக்க இந்த குப்பைகள் தான் அசிங்கப்படுத்தப்பட்டு இருக்கும். இந்த தொல்லைக்காக நானும் எவ்வளவோ நடவடிக்கைகளை எடுத்தும் பார்த்தேன். இந்த நாய்களை நைட்டில் விரட்டியும் பார்த்தேன், பலனளிக்கவில்லை. ஆனால் சமீபத்தில் எனது பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கலர் பாட்டிலை கேட்டில் கட்டியிருந்தார். இது என்ன என்று அவரிடம் கேட்டேன். இதுதான் நாய் விரட்டி என்று சொன்னார். அடடே, இதுதான் எனக்கு வேணும். இது எந்த கடையில் விற்கிறது? ஒரு பாட்டில் நூறு இருநூறு என்றால் கூட நான் வாங்கி விடுகிறேன். எந்த கடை என்று சொல்லுங்கள் என நான் அவரிடம் கேட்டேன். அதற்கு அவரோ சிரித்து கொண்டே, எனக்கும் எங்கும் போக வேண்டாம், ஒரு வாட்டர் பாட்டிலில் குங்குமத்தை கலந்து அதை பாட்டிலில் அடைத்து வைத்து விடுங்கள், நாய்கள் அந்த பக்கமே அண்டாது. இதை நான் பிராக்டிக்கலாக செய்து பார்த்துதான் நான் உங்களிடம் சொல்கிறேன் என்று என்னிடம் சொன்னார். என் வீட்டு முன்னால் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தியிருப்பேன். நான்கு ஐந்து நாய்கள் படுத்துக்கொண்டு டூ வீலர் கூட எடுக்க முடியாது. எனவே இந்த டெக்னிக் தெரிந்ததும் இவ்வாறு நான் செய்தேன். இப்போது நாய்கள் இங்கு அண்டுவதே இல்லை என்றும் கூறினார். எனவே நானும் இது போல கேட்டில் பாட்டிலை கட்டிவிட்டேன். இப்போது நாய்கள் வருவதே இல்லை. எனவே உங்கள் வீட்டிலும் தெருநாய்கள் தொல்லை என்றால் இதை செய்யுங்கள். ஒரு வாட்டர் பாட்டிலில் குங்குமத்தை கலந்து கட்டிவிடுங்கள், அதுவே போதுமானது. முரளி என்கிற சாலிகிராமம் பகுதி நபரின் பதிவுதான் இது. செலவு ஒன்றுமில்லை, முயற்சித்து பாருங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.